எலும்பு நோயை பற்றி கவனிப்போம். ஆங்கிலத்தில் ஆர்த்தோ டிசீசஸ், ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு உலகம் முழுக்கும் எலும்பு நோய் வல்லுநர்கள்னு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சப்பக்கட்டி எலும்பு நோய் வந்தால் அதுக்கு செயற்கையாக ஒரு இதை போட்டு ஏதோ சப்பை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சமைக்காமல் சாப்பிட்ற எந்த குரங்கோ எந்த விலங்கோ மேலேருந்து கீழே விழுது, எலும்பு முறிவும் இல்லை, வலியும் இல்லை, உடனே குட்டி குட்டின்னு ஓடுது. காரணம், அது பரம்பரையாக சமைக்காமல் தனக்குரிய இயற்கையான உணவு, சமைக்காத உணவு, தனக்குரிய உணவை சாப்பிட்டு வாழுது. அதனால் அதுக்கு எலும்பு முறிவும் கிடையாது, எலும்பில் பிரச்சனையும் கிடையாது, எலும்பு நோயும் வரல. மனிதன் ஒருத்தந்தான் பல்லாயிரம் வருஷம் பல லட்சம் வருஷம் சமைச்சேன்னு சாப்பிட்டு சின்ன தரையிலேருந்து கீழே விழுந்தாலே பெரிய எலும்பு நோய் வல்லுநர்கிட்ட போய் படுக்க வேண்டி இருக்குது. அது மனசுக்குள்ளுக்கு வர மாட்டேங்குது. இங்கே சென்னையில் பெரிய ஒரு எலும்பு நோய் நிபுணர் இருந்தார், கேள்விப்பட்டேன். அந்த துறைக்கு வந்ததுக்கப்புறம் அவரும் காலமாயிட்டார்னு கேள்விப்பட்டேன். ஆக எலும்பு நோய்க்கும் சமைச்சு சாப்பிட்றது தான், முழுக்க முழுக்க சமைச்சு சாப்பிட்றது தான் காரணம். அந்த நோய் வந்தால் நம்ம விரைவாக ரெண்டு வேளையும் முழுக்கவோ மாறினா நல்லது. என்றைக்கா ஒரு நாள் சமையல் உணவு சாப்பிட்டா நல்லது. அதில் மனித உணவாகிய எப்பேற்பட்ட எலும்பு நோய்க்கோ எலும்பு முறிவுக்கோ எலும்பில் பிரச்சனைக்கோ முழுக்க தேங்காய் பழங்கள், பச்சை காய்கறி பழங்கள் இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய அவிக்காத சுடாத உணவு சாப்பிடணும். சாப்பிட்டாலே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். என்றைக்கா ஒரு நாள் சமையல் உணவு, நான் சொன்னபடி சீரிய சமையல் உணவு, சைவ உணவு, அதுவும் உப்பு புளிக்காரம் எண்ணெய் இல்லாமல் அல்லது மிக மிக குறைத்து உப்பு புளிக்காரம் எண்ணெய் சமைச்சு உணவு சாப்பிடணும். மறுபடியும் இயற்கை உணவுக்கு சமைக்காத உணவுக்கு வந்துடணும். இப்படி வந்தால் எப்பேற்பட்ட எலும்பு முறிவு, எலும்பில் வீக்கம், எலும்பில் எதுவும் இல்லை என்ன பிரச்சனை இருந்தாலும் தன்னைத்தானே இந்த சமைக்காத உணவு நம்ம உடம்புக்குள்ளே போய் நம்ம உடம்பே அது சரி பண்ணுது. இது உண்மை திண்ணம், 100க்கு 100 உறுதி. வேணும்னா யாராவது எலும்பு நோய் உள்ளவங்க உங்களுக்கு மன உறுதி இருந்தால், நிச்சயம் will power அதிகமாக இருந்தால் இன்னையிலேருந்து சமைக்காத உணவு சாப்பிடுங்க. நெருப்பில் படாத உணவு, பச்சை உணவு, ரா ஃபுட்டு. அதில் குறிப்பாக தேங்காய் பழங்கள் அல்லது நட்ஸு. நட்ஸுனால் பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, முந்திரி பருப்பு சாப்பிட்டு பழங்கள், அப்புறம் பச்சை காய்கறி சாப்பிட்டு பழங்கள், இந்த மாதிரி சாப்பிடுங்க. நிச்சயம் உங்கள் எலும்பில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அந்த எலும்பு சரியாயிடும். இது உண்மை. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதனால் நீங்கள் எதுவும் மருத்துவத்தையோ மருந்தையோ எதுவுமே நம்ப வேண்டாம். அதுக்கு பதில் இயற்கையை நம்புவோம். இயற்கையை அதிகபட்சம் பின்பற்றுவோம். இயற்கையில் குறிப்பாக இயற்கை உணவை பின்பற்றுவோம். அப்புறம் வெயிலில் அந்த எலும்புகளில் வெயில் படும்படியாக அரை மணி நேரம் இருங்க. அதுவும் சூரிய ஒளியில் விட்டமின் டி இருக்குது. அந்த விட்டமின் டி சூரிய ஒளி மூலியமாக கிடைக்கிற விட்டமின் டி அந்த எலும்பை சரி பண்ணும். அதுக்காக நீங்கள் விட்டமின் டி உள்ள மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றது அது தேவையில்லை. அதுவும் ஒரு வகையில் தவறு தான் என்று கூறிக்கொள்கின்றேன். கேட்பதோடு நிற்காமல் உடனே செயலில் இறங்கி நலமடைய உலக மனிதரெல்லாம் அன்புடன் வேண்டுகின்றேன்.